காளி சிவனைக் கொன்ற கதை. ஒருமுறை உலகில் பல்வேறு அரக்கர்கள் பூமியை ஆட்டி படைக்கத் துவங்கினர். பல்வேறு தீய சக்திகள் உலகை ஆட்கொள்ளத் துவங்குகின்றன. அதனால் காளி உக்கிரமடைகிறாள். அவள் கட்டுக்கடங்காமல் உக்கிரமாக வலம் வந்தாள். எவரும் தடுக்க முடியாதபடி இருந்தாள். எல்லாவற்றையும் வெட்டி வீழ்த்தினாள். அவள் உக்கிரம் தணியவில்லை. அது காரண காரியம் தாண்டி, அந்த சூழ்நிலைக்கு தேவைப்பட்டதைத் தாண்டி அனைத்து வரம்புகளையும் மீறிச் சென்றது. அவள் உக்கிரம் தீவிரமடைந்து தணிய முடியாமல் தொடர்ந்து அவள் வெட்டி வீழ்த்தியபடி இருந்ததால் எவரும் அவளை தடுத்து நிறுத்துவதற்கு துணியவில்லை. மக்கள் சிவனை அணுகி, அவள் இப்படி செய்கிறாளே, அவள் உன்னுடையவள், அவளை கட்டுப்படுத்த ஏதாவது செய்யுங்கள் என்று கேட்டனர். சிவனுக்கு காளியை தெரியும் என்பதால் அவளை அணுகினார். ஆக்ரோஷமின்றி அணுகினார். போர்க்கால உணர்வுடன் போகவில்லை, சாதாரணமாகச் சென்றார். ஆனால் காளியின் சக்தி மிகவும் உக்கிரமாக இருந்ததால் அது சிவனையே சாய்த்துவிட்டது. சிவன் மீது ஏறி நிற்கும் பொழுதுதான் காளி தன் செயலை உணர்ந்தாள். பின் சற்று நிதானமாகி மீண்டும் சிவனுக்குள் உயிர் புகுத்தினாள். இந்த கதையின் முக்கிய நீதி, ஆத்திரத்திற்கும் வரம்பு அவசியம். காளி தேவியின் கோபம் தேவையான அளவுக்கு இருந்தால் அது நீதியை நிலைநாட்டும். ஆனால் அது கட்டுப்பாட்டை மீறினால் கூடுதல் அழிவை ஏற்படுத்தும். அதிகமான கோபம் நல்லவற்றையும் அழிக்கக் கூடும்.